திருப்பூர் மாவட்டம் முடுமலையில் அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் கோவை திருப்பூர் ஒருங்கிணைந்த மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட மாநில தலைவர் ஜங்ஷன் அண்ணாதுரை முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்தார் அம்பேத்கர் மக்கள் கட்சியின் நிறுவனர் பாலசுந்தரத்திற்கு சென்னையில் சிலை மற்றும் சாலை பெயர் வேண்டும் வேங்கை வயல் சம்பவத்தில் மக்கள் மீதான குற்றச்சாட்டுகள் கண்டனத்துக்குரியது தமிழகத்தில் அதிகரித்து வரும் படுகொலை மற்றும் பாலியல் வன்கொடுமைகளை கட்டுப்படுத்த கடும் நடவடிக்கை தேவை தலித் இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு சிறப்பு பாதுகாப்பு வழங்க வேண்டும் அம்பேத்கரின் இரட்டை வாக்குரிமை கோரிக்கையை செயல்படுத்த வேண்டும் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு கொண்டுவர வேண்டும் கோமங்கலம் பகுதியில் புதிய டோல்கேட் அமைப்பதை நிறுத்த வேண்டும் போன்ற முக்கிய கோரிக்கைகளை அவர் முன்வைத்தார் கூட்டத்தில் மாநில துணைத் தலைவர் ஈரோடு ஜெயராமன் மாநில துணை பொதுச் செயலாளர் ஆவல் காளிமுத்து உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் கோவை திருப்பூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்தினுடைய நடந்தது அந்த கூட்டத்தில் கோவை திருப்பூர் உள்ளடக்கிய மாவட்டங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள் மாநகர நிர்வாகிகள் மாநில பொறுப்பாளர் தாங்க கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது குறிப்பாக அம்பேத்கர் மக்கள் இயக்கத்துறை நிறுவனர் சென்னை முன்னாள் மேயர் டாக்டர் பாலி பாலச்சந்திரன் அவர்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தலித் மக்களுக்காக பாடுபட்டார் உழைத்தார் அவர் மரணத்தை தருவி ரெண்டாயிரத்தி மரணத்தை அவருக்கு சென்னையில் திருவுருவச் சிறை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை இந்த கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது அதேபோல அவருடைய பெயரில் சென்னையில் ஒரு தெருவிற்கு டாக்டர் வை பாலசுந்தரம் திரு சென்னை முன்னாள் டாக்டர் வை பாலசுந்தரம் திரு என்கின்ற பெயரை கோரிக்கை வைக்கப்பட்டது அதே தமிழகத்தை உலுக்கிக் கொண்டிருக்கின்ற இன்று புதுக்கோட்டையில் வந்து பாத்தீங்கன்னா அங்கு வந்து மனத்தை கலந்ததாக சொல்லி குற்றச்சாட்டை வைத்த அந்த யார் குற்றச்சாட்டை வைத்தார்களோ அந்த குற்றச்சாட்டை வைத்த அந்த வேங்காய் வேங்காய் வயல் மக்கள் மீது அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தியிருக்காங்க இது மிகவும் கண்டிக்கத்தக்கது அம்பேத்கர் மக்கள் இயக்கம் மன்மையாக கண்டிக்கிறது அந்த எப்படி கலந்தவுடனே குடும்பம் எப்படி என்பதை அரசு சிந்திக்க வேண்டும் காவல்துறை சிந்திக்க வேண்டும் குறித்து உண்மை நிலையை கண்டறிவதற்கு சிபிஐ விசாரணைக்கு தமிழக காவல்துறை தமிழக முதல்வர் உத்தரவிட வேண்டும் என்கிற கோரிக்கை முன்வைக்கிறோம் அது மட்டுமல்ல தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் நானூறு மேனி பொழுது வண்ணமாக படுகொலைகளும் பல்வேறு பாலியல் வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது எங்கு பார்த்தாலும் பள்ளி மாணவிகள் எட்டாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைங்க பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற பெண் எல்லாம் பாலியல் வன்கொடுமைக்குள்ளாக்கப்படுகிற பாலியல் சீடலுக்கு உள்ளாக்கப்பட்டு கற்பளிக்கப்படுகிற இந்த செய்தி தினம் தினம் வந்தவண்ணம் இருக்கு ஆகவே இதை அரசு தடுப்பதற்கு இரும்புக்காரம் கொண்டு ஒடுக்குவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் தமிழகத்தில் பல்வேறு இடங்கள்ல தலித் மக்களுக்கு பாதுகாப்பாக நிலவி கொண்டிருக்கிறது முன்பாக ஒரு தலித் போனான் என்று சொன்னதற்காக ஒரு தினங்களுக்கு முன்பாக ஒரு தலித் பெண்ணை கருவுற்ற கர்ப்பிணியாக இருந்த பெண்ணை வந்து சாதி மறுப்பு திருமணம் செய்த பெண்ணை ஆதிக்க சமூகத்தினர் பெட்ரோலை ஊட்டி எரித்த சம்பவம் நிறைய இது இதுபோன்று தமிழகத்தில் பல்வேறு இடங்களிலே தலித் மக்களுக்கு பாதுகாப்பட்ட சூழல் படுகொலைகளும் தீண்டாமை நடந்து கொண்டிருக்கிறது இந்த அரசு தலித் மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கின்ற அரசாக இருக்குமா என்று சொன்னால் அது இல்லை ஒரு சூழ்நிலை ஆகவே தலித் மக்களுக்கு உரிய பாதுகாப்பை தமிழக அரசு எடுக்க வேண்டும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சமூக புரட்சியான அம்பேத்கர் அவர்கள் தலித் மக்களுடைய நலனுக்காக அவருடைய வாக்குரிமைக்காக மக்கள் நலன் பெறுவதற்காக இரட்டை வாக்குரிமை வலியுறுத்தினார் ஆனால் அதை காந்தியார் அவர்கள் தொடர்ந்து அதை கொண்டு வருவதற்கு தடையாக இருந்தால் கொண்டு வர முடியாத போயிடுச்சு ஆகவே தலித் மக்களின் மேம்பாட்டிற்காக நலனுக்காக அவர்களுடைய உரிமையை பேரி காப்பதற்காக இந்தியா தமிழகத்தில் உடனடியாக இரட்டை வாக்குறுதியை அமுல்படுத்த வேண்டும் அதை இந்தியா முழுவதும் இரட்டை வாக்குரிமை அமல்படுத்தணும் தலித் மக்களை தேர்ந்தெடுப்பதற்கு போட்டு தலித் மக்களை மட்டும் தேர்ந்தெடுக்கணும் அந்த இரட்டை தமிழக அரசும் இந்திய அரசும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அம்பேத்கர் மக்களை சார்பாக கேட்டுக் கொள்கிறேன் ஆகவே இனப்படுகொலை இங்கு தடுத்து நிறுத்த வேண்டும் படுகொலைகளை நிறுத்த வேண்டும் அதே போல வந்து பாத்தீங்கன்னா கள்ளச்சாராய் பல்வேறு படுகொலைகள் நடந்துட்டு இருக்கு மதுர குடிக்கிறான் குடிச்சிட்டு போய் பயங்கர தப்பு பண்றான் ஆகவே பூரண மது விலக்கை தமிழக அரசு தமிழகத்தில் உடனடியாக நிறைவேற்றி இந்தியாவுக்கே முன்மாதிரியான மாநிலமாக தமிழக அரசு தமிழக தமிழகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் சார்பாகவும் சார்பாகவும் போய் அதே போல வந்து இங்க இருக்கு கோலமங்கல மக்கள் கோமங்கலம் என்கின்ற டோல்கெட் வந்து இருக்கு இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை பதினஞ்சு இந்த பக்கம் பதினஞ்சு இந்த பக்கம் சென்ட்ரல்ல இருக்கு அப்படிப்பட்ட சூழல்ல இந்த கேட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் அவர்களுக்கு வந்து பணம் கட்டி அவ்வளவு அமைக்கக்கூடாது அம்பேத்கர் மக்களுக்கு கோவை மாவட்ட ஆட்சியர் மனு கொடுத்தாங்க மனு கொடுத்துமே கூட மீறி வந்து டோல்கட் கட்டுமான பணிகள் முடிந்து நிறைவடைந்து தூங்குகின்ற சொல் இருக்கு உடனடியாக அந்த டோல்கட்டை தடுத்து இருக்கிற டோல்கட் செயல்படாமல் தடுப்பதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் மத்திய அரசு அதை மீறி செயல்படுத்த நடவடிக்கை எடுத்தால் தொடர் போராட்டங்களை அம்பேத்கர் மக்களுக்கும் டோல்கெட் முன்பாக நடத்துவது என்பது இந்த வேலையிலே இந்த கூட்டுகளை அது உரிய நடவடிக்கை தமிழக அரசும் இந்திய அரசும் மத்திய அரசும் எடுக்க வேண்டும் என்கிற வலியுறுத்தி கேட்கப்பட்டிருக்கிறேன்